அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தவிர இவர்களில் பலர் நம் தூதர் மீது அருளப்பட்டவற்றை செவியுற்றால் உண்மையை அவர்கள் உணர்வதன் காரணமாக அவர்களின் கண்கள் தாரை தாரையாக கண்ணீர் வடிப்பதை காண்பீர். எங்கள் இறைவனே, இவ்வேதத்தை நாங்கள் நம்பிக்கை கொண்டோம். ஆகவே இவ்வேதம் உண்மையானதென சாட்சி கூறுபவர்களுடன் எங்களையும் நீ பதிவு செய்து கொள்வாயாக என்றும் பிரார்த்தித்து கூறுகின்றனர். அல்லாஹ்வையும் அவனிடமிருந்து நமக்கு வந்த சத்திய வேதத்தையும் நாங்கள் நம்பிக்கை கொள்ளாமல் இருக்க எங்களுக்கு என்ன நேர்ந்தது? நற்செயல்கள் செய்த நல்லவர்களுடன் எங்களையும் எங்கள் இறைவன் சேர்த்து வைக்கவே நாங்கள் ஆசைப்படுகிறோம் என்றும் கூறுகின்றனர். அவர்கள் இவ்வாறு கூறுவதன் காரணமாக தொடர்ந்து நீரருவிகள் ஓடிக்கொண்டிருக்கும் சொர்க்கங்களை அல்லாஹ் அவர்களுக்கு பிரதிபலனாக அளிப்பான். அவற்றில் அவர்கள் என்றென்றும் தங்கிவிடுவார்கள். இதுவே நன்மை செய்பவர்களுக்குரிய கூலியாகும். எவர்கள் நம் தூதரை நிராகரித்து நம் வசனங்களையும் பொய்யாக்குகின்றனரோ அவர்கள் நரகவாசிகளே. நம்பிக்கையாளர்களே, அல்லாஹ் உங்களுக்கு ஆகுமாக்கி வைத்திருக்கும் நல்லவற்றை நீங்கள் ஆகாதவையாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள். நீங்கள் வரம்பு மீறியும் செல்லாதீர்கள். நிச்சயமாக அல்லாஹ் வரம்பு மீறுபவர்களை நேசிப்பதே இல்லை. அல்லாஹ் உங்களுக்கு அளித்தவற்றில் நீங்கள் புசிக்க அனுமதிக்கப்பட்ட நல்லவற்றையே புசியுங்கள். நீங்கள் நம்பிக்கை கொண்டிருக்கும் அல்லாஹுக்கே பயப்படுங்கள். உங்கள் வீணான சத்தியத்தை கொண்டு அல்லாஹ் உங்களை குற்றம் பிடிப்பதில்லை. எனினும் எதையும் உறுதிப்படுத்த நீங்கள் செய்கின்ற சத்தியத்தை பற்றி அதில் தவறு செய்தால் உங்களை பிடிப்பான். அதில் தவறு ஏற்பட்டுவிட்டால் அதற்கு பரிகாரமாவது நீங்கள் உங்கள் குடும்பத்தினருக்கு கொடுத்து வரும் உணவில் மத்திய தரமான உணவை 10 ஏழைகளுக்கு அளிக்க வேண்டும். அல்லது அவ்வாறே அவர்களுக்கு ஆடை அளிக்க வேண்டும். அல்லது ஓர் அடிமையை விடுதலை செய்ய வேண்டும். பரிகாரமாக கொடுக்கக்கூடிய இவற்றில் எதையும் எவர் பெறவில்லையோ அவர் 3 நாட்கள் நோன்பு நோக்க வேண்டும். உங்கள் சத்தியத்தை நிறைவேற்ற முடியாவிட்டால் நீங்கள் செய்த சத்தியத்துக்குரிய பரிகாரம் இதுதான். எனினும் நீங்கள் உங்கள் சத்தியங்களை மிக எச்சரிக்கையுடன் பேணி காப்பாற்றிக் கொள்ளுங்கள். நீங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதற்காக அவன் தன் வசனங்களை இவ்வாறு உங்களுக்கு விவரித்து கூறுகிறான்.